எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. எல்லாருக்கும் முதல்ல கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்களை நான் சொல்லிடுறேன். அட்வான்ஸ் தீப திருநாள் வாழ்த்துக்கள். நிறைய சகோதரிகள் வந்து இந்த தீப திருநாளுக்கு நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறது எனக்கு மிகவும் பயனுள்ள சில குறிப்புகளை உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸு தான், ஈஸி தான், நல்ல பயனுள்ள குறிப்புகள் அது. இதில் எல்லாத்தோட முக்கியம், நம்ம எத்தனை தீபம் ஏற்றினாலும் இருந்தாலும் வருஷம் வருஷம் புது தீபங்கள் நம்ம வாங்குவோம். ஒரு சாஸ்திரம் அது, புதுசு வாங்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி வாங்குகிற தீபங்களை உடனே வந்து ஏற்றுனீங்கன்னா அதுக்குள்ளார மைனூட் போர்ஸ் இருக்கும், மண் துளைகள் இருக்கும். அது வழியாக உங்களுக்கு எண்ணெய் கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த மண் அகல் வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்கும். நம்ம ஊற்ற ஊற்ற எண்ணெய் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு குறைந்தது புது அகல் வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி தண்ணியில் ஒரு ஓவர் நைட் ஊற வைங்க. குறைந்தது ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நிழலில் உணர்த்துங்க. வெயிலில் கொண்டு போய் வைக்காதீங்க. நிழலில் உணர்த்திட்டு அதை எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இவையெல்லாம் நான் வந்து போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் அப்படி ஏற்றின விளக்குகள். நான் வந்து போன வருஷமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். திருக்கார்த்திகை தீபம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விளக்குகளை நம்ம எப்படி சுத்தம் பண்ணி வச்சா அடுத்த வருஷம் புதுசு போல் இருக்கும், சிரமம் இல்லாமல் தீபம் ஏற்றலான்னு. அந்த விளக்குகள் தான் இது. அப்படி நீங்கள் செய்யலைன்னா இந்த வருஷம் நான் அந்த லிங்க்கை கொடுக்குறேன். அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் விளக்குகளை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். விளக்குகளை வந்து தீபம் முடிஞ்சதுக்கப்புறம் அது எண்ணெய் திரியோடு இருக்கும். அதை அப்படியே போட்டு வைக்காமல் திரி எண்ணெயெல்லாம் தொடச்சிட்டு நல்ல வெயிலில் அப்படியே ஒரு 2-3 நாள் அப்படியே வச்சுருங்க. அந்த எண்ணெயெல்லாம் இழுத்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் போன வருஷம் சொன்ன வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த விளக்குகளை வந்து நான் எப்படி நெயில் பாலிஷ் போட்டால் எண்ணெய் லீக் ஆகாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் சூடு பட பட நெயில் பாலிஷ் உருகிக்கிட்டே வரும். இதுக்கு பெஸ்ட்டு வந்து இந்த பொட்டி கடைகளெல்லாம் விற்பாங்கள்ல சுண்ணாம்பு, அதை வாங்கி தடவிட்டிங்கன்னா அது சூடு ஆக ஆக நல்லா இறுகிக்கும். அதனால் எண்ணெய் லீக் ஆகாது. இல்லாட்டி நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருக்க பவுடர் நல்லா தடவிட்டு மிச்சம் இருக்க பவுடரை இதில் கொட்டி இப்படி இப்படி தடவினீங்கனாலும் எண்ணெய் லீக் ஆகாது. உங்ககிட்ட அதிக விளக்குகள் இருக்குது, நீங்கள் வந்து நம்ம சாஸ்திரப்படி 27 விளக்குகள் மெயினாக ஏற்றணும். அதாவது 27 நட்சத்திரங்களை குறிக்கிற அந்த 27 விளக்குகள் ஏற்றணும். ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனை விளக்குகள் ஏற்றணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கொல்லைப்பக்கம் 4, கிச்சனில் 2, சாமி படத்துக்கிட்ட 2, வாசலில் 2, முற்றம் இப்போ யார் முற்றம் வச்சுருக்கா, அதனால் அப்படி ஒரு கணக்கு 27 விளக்குகள். நீங்கள் எப்படி ஏற்றுவீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அதிக விளக்குகள் இருந்தால் எண்ணெய் வடியாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்பு, இந்த விளக்கு மேலே விளக்கு கூட நீங்கள் வச்சு ஏற்றிக்கலாம். அல்லாட்டி நீங்கள் இந்த ஃபெவிபான், குயிக் பெஸ் இந்த மாதிரி இருக்கிறத வந்து இங்கே அப்ளை பண்ணி இப்படி தீபத்தை வச்சிட்டிங்கன்னா இது ஒரு அழகாக தீபமாக கிடைக்கும் நம்மளுக்கு. அப்புறம் பொட்டு வைக்கிறதுக்கு இப்படி மஞ்சளை தட்டில் பரப்பிக்கோங்க. எத்தனை பொட்டு எத்தனை விளக்குகளுக்கு வேணால் நம்ம பொட்டு வச்சிடலாம் குயிக்காக. கையில் எந்த இதுவும் படாமல் 1000 விளக்குக்கு கூட அசால்ட்டாக பொட்டு வச்சிடலாம். இப்படி மஞ்சளை வந்து பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டு நம்ம வாங்கி வச்சுருக்க தீபத்தை, இந்த தீபம் நீங்கள் கழுவி காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஈரமாக இருக்கும். அப்போ ட்ரை மஞ்சள் பவுடரில் எடுத்துக்கோங்க. காஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணதில் ஜஸ்ட்டு பாருங்கள், கையே வலிக்காமல் சிரமமே இல்லாமல் அப்புறம் நான் வந்து 5 பொட்டு வைப்பேன், 5 முக விளக்கு அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு எத்தனை பொட்டு வைப்பீங்களோ அந்த மாதிரி அசால்ட்டாக செஞ்சு எடுத்துடலாம். மட மட மடன்னு 1000 விளக்கு கூட பொட்டு வச்சு எடுத்துடலாம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் தீபம் ஏற்றுனா லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த நெய்யை அவ்வளோ நெய் போட்டு ஏற்றுங்கிறது சிரமம். அதனால் நீங்கள் எப்பையும் என்ன விளக்குக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயோட சிறிது தேங்காய் எண்ணெய், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுனா கடன்லாம் சீக்கிரம் தீந்துடும் சொல்லுவாங்க. அப்புறம் சுத்தமான நெய், இதை கலந்து எடுத்துட்டு இதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அப்புறம் நம்ம எப்பயும் பயன்படுத்துகிற கற்பூரம், இதெல்லாம் போட்டு ஏற்றும் போது அப்படியே ஒரு தெய்வீக மனம் இருக்கும். இது வந்து ஜவ்வாது பவுடர், இதெல்லாம் போட்டு ஏற்றும் போது வீடே ஒரு தெய்வீக மனமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்த்து கூட தீபம் ஏற்றலாம். அப்படியே வீடு அவ்வளோ மனமாக இருக்கும். இந்த எண்ணெய் ஆறுனதுக்கு அப்புறம் இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன். நாம் நெய் விளக்கை வந்து இந்த மாதிரி ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு எடுத்தால் இப்படி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போ வேணால் இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது கூட டக்குன்னு 2 க்யூப்ஸ் எடுத்து வச்சுட்டு போய் அங்கே விளக்கேற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு தான் இல்லை, மற்ற நாள்லேயும் இதை நம்ம கோயில்களுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு இப்படி எடுத்துகிட்டு போய் கோயிலில் தீபம் ஏற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு ஏற்ற தீபம் ஏற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளால் நெய் விளக்கு ஏற்ற முடியலையே அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு வேண்டாம். தீபம் புயல் அடித்தாலும் அணையாமல் இருக்கிறதுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேப்பர் கப்ஸ், இந்த மாதிரி ஃபுட் பேக் பண்ணி வந்த முடிஞ்ச அளவுக்கு வெஜ் ஃபுட்டு பேக் பண்ணி வந்ததை எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல இப்படி கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை நல்லா உள்ளார வச்சு ஏற்றும்போது காற்றுக்கெல்லாம் அணையாது. இந்த மாதிரி நல்லா உள்ளடங்க வச்சிட்டிங்கன்னா காற்றடிச்சாலும் அணையாது. இதையும் ட்ரை பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. எல்லாருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.